ஹலோ மக்களே, welcome to ChennaiAstrology. இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விருச்சிக லக்னத்தோட வாழ்க்கை துணை பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்க, அவங்களோட கேரக்டர்லாம் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். So let's get started. விருச்சிக லக்னத்தோட வாழ்க்கை துணை பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்க? நீங்கள் ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களோட வாழ்க்கை துணை பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருப்பாங்கங்க. நீங்கள் ஒரு ஆணாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ஒய்ஃப் பார்க்கறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருப்பாங்க. இதில் எந்த வித டவுட்டுமே வேணாம். சப்போஸ் நீங்கள் ஒரு விருச்சிக லக்ன ஆண் பொண்ணு தேடிட்டுருக்கீங்க, கல்யாண வயசில் இருக்கீங்க, உங்களுக்குன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும்ல, எனக்கு பொண்ணு எப்படி அமைவான்னு. உங்களுக்கு பொண்ணு மகாலட்சுமி மாதிரி தான் அமையுங்க. அதில் எந்த வித மாற்றமுமே இல்லை. Unless or until Sukran is very afflicted, சுக்ரன் நீச்சமாக இருந்தாலோ இல்லை ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தாலோ உங்கள் சுய Jathagam த்தில். பட் நார்மலாக 60 to 75% பீப்புளுக்கு வந்து அவங்களோட ஒய்ஃப் வந்துட்டு மகாலட்சுமி மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஏழாவது வீடாக வரக்கூடிய வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா டாரஸ், Rishabam. So it represents the face, facial features, mouth etcetera. So face வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும் அண்ட் ரொம்ப நல்ல கலராகவே இருப்பாங்க இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை. நீங்கள் கல்யாண வயசில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை துணை ரொம்ப கலராக இருப்பாங்க. அண்ட் ஃபார் விருச்சிக லக்னம், Venus rules the 7th house and 12th house. So கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட வாழ்க்கை லைஃப் ஸ்டைல் வந்து வேறு மாதிரி ஒரு லெவலுக்கு போயிடுங்க. ரொம்ப ஒரு லக்ஸூரியஸான லைஃப் ஸ்டைல். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ரொம்ப சாதாரணமாக ஒரு நிலமையில இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல், நல்ல பணக்கார வீட்டிலேருந்து பொண்ணோ பையனோ வர்றது, அதனால் இவங்க வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலுக்கு முன்னேறுறது. அதே மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் சமுதாயத்தில் இவங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம், மரியாதை இதெல்லாம் கிடைக்கிறதுக்கும் கிடைக்குங்க. ஏன்னா 7th and 12th house வந்து வீனஸ் ரூல் பண்ணுறாரு. ஸோ டாரஸ் அண்ட் லீப்ரா பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஏழாவது இடம், அது இவங்களுக்கு 12ஆம் இடமாக வர்றதுனால கல்யாணத்துக்கு அப்புறம் சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும். And Venus also rules Taurus, ரிஷபத்தையும் rule பண்ணுறனால அது காலபுருஷனுக்கு ரெண்டாவது இடம் அப்படின்றனால நிறையா சொத்து, லக்ஸூரியஸான லைஃப் ஸ்டைல் இது எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம் கிடைக்குங்க. ஸோ நீங்கள் வேணால் நோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச விருச்சிக லக்னக்காரங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு.
வேறு லெவலில் முன்னேற்றம் இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதில் இருக்க ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வரப்போகிற வாழ்க்கை துணை பயங்கரமாக செலவு பண்ணுவாங்க. அதுதான் ஒரு சின்ன ட்ராபேக். காசு சேர்த்து வைக்கணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. நல்லா லக்ஸுரியாக வாழணும் அப்படின்றதுக்காக நல்லா செலவு பண்ணுவாங்க. மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வாங்கி 100 200ன்னு அவங்களோட வார்ட்ரோப்பில் அடுக்கி வச்சுருப்பாங்க. நல்ல வசதியான காரில் போகணுன்னு நினப்பாங்க. நல்ல பட்டு சாரீஸ்லாம் 200 300ன்னு வாங்கணும்னு நினப்பாங்க. ஊர் சுற்றணும் மெயினாக. வீட்டில் இருக்கிறதுக்கே இவங்களுக்கு பிடிக்காது. நல்லா ஜாலியாக ஊர் சுற்றணும், வெளிநாடுக்கு வந்து டூர்லாம் போகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க இவங்களோட வாழ்க்கை துணை. ஸோ பாசிட்டிவ்ஸ் என்னென்னா, பார்க்க ரொம்ப அழகாக இருப்பாங்க இவங்களோட மனைவியாக இருக்கட்டும் இல்லை கணவனாக இருக்கட்டும். பட் மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செலவாளி. நல்லா செலவு பண்ணணும், லக்ஸரியாக இருக்கணும், காசு சேர்க்கறத பற்றிலாம் வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. ஸோ அதனால் குடும்ப பொறுப்பு அப்படின்றது இந்த விருச்சிக லக்னம் எடுத்து மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய வீட்டில் வந்து கல்யாணமாகி வர பொண்ணுங்க வந்துட்டு they'll handle the expenses. வீட்டு வரவு செலவு கணக்கெல்லாம் வீட்டில் அந்த பொண்ணு வந்து வரப்போகிற பொண்ணு வந்து பார்த்துப்பாங்க. பட் இவங்களுக்கு வந்து வரப்போகிற வாழ்க்கை துணை கொஞ்சம் செலவாளி அப்படின்றதுனால இவங்க வந்து அந்த வரவு செலவு கணக்கெல்லாம் பார்த்து கரெக்டாக பேலன்ஸ் ஷீட்டை மெயின்டைன் பண்ணி எவ்வளோ சேவ் பண்ணுறது, எதில் போடுறது, அதெல்லாம் பார்த்து இந்த விருச்சிக லக்னக்காரங்க பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபாரின் ட்ரிப்ஸ் அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இவங்களோட வாழ்க்கை துணை எங்கேயாவது ட்ராவல் பண்ணணும், எங்கேயாவது ஊர் சுற்றணும், எங்கேயுமே போகிறதில்ல நம்ம அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஃபாரின் ட்ரிப்ஸ் இல்லைனா நார்த் இந்தியா இல்லை exotic places, white sand beaches, ரொம்ப அழகாக தனியாக ஐசோலேட்டடான இருக்க பகுதிகளுக்கு போய் வந்து ஒரு விடுமுறையை கழிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு இவங்களோட வாழ்க்கை துணை வந்து எதிர்பார்ப்பாங்க. ஆணாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலுமே சரி, இதை வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ ஃபார் விருச்சிக லக்னம் Venus is a malefic planet. So என்னதான் செவ்வாயும் சுக்கிரனும் எதிரிகள் இல்லைன்னாலும் ரெண்டு பேரும் சமம் அப்படின்ற ஒரு நிலையில தான் இருப்பாங்க. பட் இருந்தாலுமே ஏன் மெலஃபிக் அப்படின்னா, வாழ்க்கை துணை வந்துட்டு ஒரு செலவாளியாக இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனை வரதானே செய்யும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றபடி லக்ஸூரியஸ் லைஃப் ஸ்டைலில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. விருச்சிக லக்னம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் வேறு லெவலுக்கு போயிடுவாங்க. மற்றபடி இல்லற வாழ்க்கை, தாம்பத்திய சுகம் இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.